Pandian Stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மயிலுக்கு பாக்கியம் வந்து கால் பண்ணுறாங்க. என்ன மயில், அந்த கவர்மெண்ட் வேலைக்காரங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, ரெண்டு பேருமே கிளம்பி போயிட்டாங்க. அவங்க பொழைக்க தெரிஞ்சவங்க, நீ இருக்க பாருன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. நானும் தான் என் புருஷன்கிட்ட கேட்டேன். உடனே அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொல்லியிருப்பான்றது எனக்கு நல்லா தெரியும். நீ படித்த படிப்புக்கு வந்து வேலை வருமான்னு சொல்லி கேட்டாங்களா? அப்படியெல்லாம் கேட்கல. கவர்மெண்ட் வேலைக்கு போனால் குவார்ட்டர்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீ MBA படிச்சேன்னு சொல்லிட்டு வேலையை வந்து வாங்கியிருந்தேன், அது பொய்யானதுன்னு சொல்லிட்டு அதவும் திரும்ப வாங்கிடுவாங்க. இதுதான் நடக்கும், மூஞ்ச பாருன்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏண்டி உன் புருஷனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அது இருந்தால் ஏமா நான் இங்கே இருக்கேன்? அவர் கொஞ்சம் கூட நான் சொல்கிறது எதுவுமே காதில் கூட போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. செந்தில் பார்த்தீங்களா, கவர்மெண்ட் வேலை வாங்குற வரையும் இருந்துட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, உடனே வந்து தனியாக போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் இங்கே இருக்க எல்லாருக்கும் ஆக்கி வடித்து கொட்டிக்கிட்டு இதே வீட்டில் தான் நான் இருக்கணும், எல்லாம் என் தலை விதின்னு சொல்லி மயில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துல சரவணன் வராங்க. என் குடும்பத்தை விஷயத்தை பற்றி நீ பேசிட்டு இருக்க, எதுக்காக பேசிட்டு இருக்க? உனக்கு போகணும், இந்த வீட்டை விட்டு சந்தோஷமா இருக்கணும்னா தாராளமாக கிளம்பிப்போ. என் தம்பி இப்போ போயிருக்கானா கண்டிப்பாக திரும்ப வந்துடுவான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இனி இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு சரவணன் மயிலுவை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.